نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أنس أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: ثلاث من كن فيه وجد حلا حلاوة الإيمان: أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما، وأن يحب المرء لا يحبه إلا الله، وأن يكره أن يعود في الكفر كما يكره أن يقذف في النار، إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول نبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடியது ஈமானின் சுவை எனக்கூடிய பாடத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்து விட்டனவோ அவர் ஈமானின் சுவையை உணர்ந்தவராவார். அவை அல்லாஹும் அவனது தூதரும் ஒருவருக்கு மற்றதையும் விட அதிக நேசத்திற்குரியவர்களாகுவது நேசத்திற்குரியதாக ஆகுவது, ஒருவர் மற்றொருவரை அல்லாஹுவுக்காகவே நேசிப்பது, நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போல் இறை நிராகரிப்புக்கு திரும்பிச் செல்வதை வெறுப்பது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஈமானுடைய சுவைகளை நாம் சுவைக்கக்கூடியது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த ஹதீஸுகள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அந்த மூன்று தன்மைகளில் முதலாவதாக சொல்லக்கூடியது, ஒருவர் அல்லாஹுவிற்காக வேண்டியே நேசிப்பது, ஒருவரை நேசிக்கின்றார், அவரை நேசம் கொள்வது என்பது அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி நேசிப்பது, அவர்கள் மீது பிரியம் கொள்வது, இதெல்லாம் ஒரு நட்பினுடைய ரீதியாக நாம் பயன்படுத்தும் பொழுது அவர்கிட்ட போனால் நல்லா பிஸ்னஸ் கற்றுக்கலாங்க, அவர்கிட்ட போனோம்னா நல்லா காசு கிடைக்கும், அவர்கிட்ட சேர்ந்தோம்னா நல்ல உயர்ந்த பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போகிறாங்களே, இது துன்யாவுடைய விஷயத்திற்காக வேண்டி நேசம். இந்த நேசங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான். எதுவரை ஒரு தொண்டை காசு இருக்குன்னு போய் பழகுறாங்கன்னா அவன்கிட்ட அந்த காசு இருக்கிற வரையும் தான் இருப்பாங்க. காசு இல்லைன்னா தீர்ந்துருச்சுன்னா அவன் மூலியமாக அவங்க எதிர்பார்த்தது வரலன்னா துண்டிச்சிட்டு போயிடுவாங்க. இது நேசம் அல்ல, இது வேஷம். அதே போன்று ஒருத்தவரிடம் நாம் செல்லக்கூடியது நம்முடைய காரியம் நடப்பதற்காக வேண்டி இவன் பிரியம் கொள்கின்றான் என்றால் இதெல்லாம் நேசம் கிடையாது, இதெல்லாம் பிரியம் கிடையாது, இதெல்லாம் வெளி வேஷங்கள் தான். நான் தாங்க உயிர் நன்மை உற்ற தோழன் என்பான். எப்ப எல்லா சமயங்களிலும் நிற்கணும். அவன் நல்லதுக்கும் கூட நிற்கின்றான், கெட்டதற்கும் கூட நிற்கின்றான் என்றால் இவன் தான் உண்மையான நேசம். உண்மையான நட்பு என்பது அதுதான். அது யாருக்காக வேண்டி இருக்க வேண்டும்? அந்த நட்பிலும் கூட அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் சொன்னதின் பிரகாரம் நடப்பதற்காக வேண்டி அவர்களிடம் நேசம் கொள்வது. உதாரணத்துக்கு சொல்றதாக என்ன, ஒரு மனிதன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறோம், நட்பு வைக்கிறோம் அப்படின்னா அந்த நட்பு எப்படி இருக்கணும்? நம்மை நல்லதின் பக்கம் அழைக்கக்கூடியதாக. வாப்பா தொழுகை போகலாம், வா நம்ம நோன்பு திறப்பதற்கு பள்ளிக்கு போகலாம், பள்ளியுடைய காரியங்களை செய்வதற்கு, ஏழைகளுக்கு உதவுவதற்கு, அனாதைகளை நாம் ஆதரிப்பதற்கு, இதற்காக வேண்டி வா போலாம் அப்படின்னு ஒன்று சேர்றாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், இந்த நேசம் அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுடைய ரிதாவை பொருத்தத்தை பெற்ற அவர்களுக்காக வேண்டி இவர்கள் நேசிக்கின்றார்கள். இதே இது ஃப்ரெண்ட்ஷிப் கொள்கிறாங்க, நேசம் கொள்கிறாங்க. எதற்காக நேசம் கொள்கிறாங்க? நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தோம்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தோம்னா ஒன்றா சேர்ந்து படத்துக்கு போவோங்க. இந்த நேசம் கூடாது. அதே சமயத்தில் என்ன செய்கிறாங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தோம்னா ஃப்ரெண்ட்ஷிப்பில் அவ்வளோ ஜாலியாக இருப்போம்னு தெரியுமா, தண்ணி அடிச்சுக்கிட்டு தம் அடிச்சுக்கிட்டு அப்படியே ராக்கிங் பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு நாங்கள் ஜாலியாக இருப்போம்னு தெரியுமா. அப்படித்தாங்க எங்களுடைய லைஃபு அதுபோல் நாங்கள் இருப்போம், எங்களை போல் யார் ஜாலியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவன் நினைக்கிறான் அப்படின்னா இந்த நேசம் அல்லாஹுவிற்காக வேண்டிய அல்லாஹு ரசூலுக்காக வேண்டியோ இல்லை, மாறாக இவனை நெருப்பில் தூக்கி போடப்படுவதற்காக வேண்டிதான் அவன் அழைத்துச் செல்கின்றான். இந்த நேசம் என்பது கூடாது. ஒருத்தவன்ட்ட சண்டை போடுறோம், நல்ல உயிர் உயிர் தோழன் வாலிப சகோதரனாக இருக்கிறான், அவன்கிட்ட சண்டை போடக்கூடிய சூழ்நிலைகள் எப்போ வரணும் அப்படின்னா அவன் ஒரு தப்பை செய்கின்றான், அதை நாம் சுட்டி காட்டுகின்றோம், அதை மீண்டும் நாம் சொல்லி காட்டுகின்றோம். அவன் திருந்தவில்லை என்றால், எப்பா நீ இந்த தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிற, நீ இதில் திருந்தல அப்படின்னா இனி நான் உங்கூட நான் பேசவே மாட்டேன். நீ எப்போ இதை விட்டு வெளியேறுகின்றாயோ, இதை விட்டு பிரிந்து வருகின்றால் நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறேனப்பா அப்படின்னு நினச்சி தான் நம்முடைய நட்புகளை தொடர வேண்டும், அவர்களிடத்தில் நாம் நெருங்க வேண்டும். அதான் ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, எப்படி எந்த அளவுக்கு அப்படின்னா நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போல் இறை நிராகரிப்பதில் அல்லாஹ்விற்கு மாறு செய்வதை இவன் வெறுப்பான். ஒரு மனுஷன் நெருப்பை தூக்கி போட்டாது, ஆ சரி நம்ம நண்பன் தானே தூக்கி போடுறான், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் தானே தூக்கி போடுறாங்க, அவ்வளவு பாலிதர் சிறேதன் டிகிரி தோஸ்துப்பா அப்படின்னு நினச்சிட்டு பேசாமல் இருப்போமா? அப்போ அந்த இடத்துல என்ன செய்வோம்? நெருப்பு அப்படின்னு நினைப்போம், நீ யாராரப்பா போ நெருப்பில் பொசுங்கி சாகிறது நாள்லடா அப்படின்னு நினச்சிட்டு அந்த இடத்துல நம்ம முடியாது என்று மறுப்போமோ? அதுபோன்று ஈமானிற்கு ஆபத்தான காரியங்கள், ஈமானிற்கும் இஸ்லாத்திற்கும் வெறுக்கப்பட்ட, அதிலிருந்து நம்மை தவிர்ந்திருக்கக்கூடிய ஹராமான செயல்களின் பக்கம் இருக்கக்கூடிய சமயங்களில் அவர்கள் சொல்லக்கூடியது இது ஒன்று ஒதுங்கிவிட வேண்டும், அவர்களிடத்தில் நாம் துண்டித்து இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வநஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.